ஐயா திருப்பார் கடல் கடந்து இந்த தேவாரிக்கு முதலுக்கு நான் திருப்பார் கடல் கடந்தே இந்த தேவாரிக்கா முதலுக்கு நான் திருமால் சொல்லுவதாகினால் திருமூவரில் ஒருவர் பெருமாள் சபையை தேடி
திருப்பதிக்கு போன வேண்டாம் நாராயணா, திருமாக்காடு வந்தா கோவிந்தா. திருப்பதிக்கு போன வேண்டாம் நாராயணா, திருமாக்காடு வந்தா கோவிந்தா. பக்கத்துல கம்ம நாராயணா, பாத்திருக்க கதிரொடிச்சா கோவிந்தா.
ஆஹா
ஓ
பக்தா, ஆஹா, இப்ப ஒரு பாட்டு பாடின்னு வந்திய, அது என்ன பாட்டு பாடினா?
ஐயா பக்தி பாடல் சுவாமி உன் பேர்ல.
பாடு பாடு பாடு, இன்னொரு தடவை பாடு.
திருப்பதிக்கு போன வேண்டாம் நாராயணா, திருமோட்டை அடிச்ச வேண்டாம் கோவிந்தா, பக்கத்துல கம்மங்கொல்ல நாராயணா, பாத்திருக்க கதிரொடிச்ச கோவிந்தா, கொல்லக்காரன் கண்டு விட்டு நாராயணா, என் கும்பிடி புடிச்சு ரெண்டு விட்டான் கோவிந்தா.
சரி, கோவிந்தனே நாராயணா. ஆஹா, ஆமா நைனா, நீ ஏன் பார்த்து நிறியும் பொருளூர புழுவுலாம் அந்த பாட்டு பாடுறதுலே புழுவுறான் பாரு.
எப்படிங்க
உன் பாட்டில் பிழை இருக்கிறது.
பிழை இருக்குதா?
ஆமா,
என்ன காரணம்?
உன் பாட்டிலே பிழை இருக்கிறது.
என்ன பிழை?
நீ திருப்பதிக்கு போனண்டா நாராயணான்னு சொன்ன.
ஆமா,
நீ கொரோனா டைம்ல கூட ஓடி போய் வந்தோம் தான் நீ.
வந்தவன் தான்.
ஆஹா, அப்ப திருமொட்டை அடிச்சோண்டா நாராயணா, மொட்டை அடிச்சிருப்ப.
ஆமா,
பக்கத்துல கம்மங்கொல்ல நாராயணா.
வர வழியில கம்மங்கொல்ல
ஆமா, பாத்திருக்க ஏதாவது ஓடிச்சேன்.
கொல்லக்காரருக்குள்ளே ரெண்டு கருத்து ஓடிச்சான்.
ஏன்னா நீ திருட்டு போய் எனக்கு நல்லா தெரியும்.
ஆமா,
அப்ப கொல்லக்காரன் கண்டுபிட்டு நாராயணா
என் கும்பிடி புடிச்சு ரெண்டு விட்டான் கோவிந்தா.
இங்கதானே இடிக்குது, மொட்டை அடிச்சுன்னு வரானே நைனா, அவனுக்கு ஏது குமுடி?
ஏன்
இவன் தான் மொட்டை அடிச்சுன்னு வரான். எல்லாரும் உத்து கவனிங்க இவன் பாட்டை. கும்மிடி புடிச்சுன்னு ரெண்டு விட்டானா எப்படி எப்படிலாம் புழுகுறான்னு பாரு.
பாட்டு அப்படி எழுதிட்டாங்க.
கும்மிடி கிடையாது போ.
சரிங்க.
அப்படியானால் இப்பிறப்பை நம்பி இருப்பாரே நெஞ்சே, வைப்பிருக்க வாயில் மணி இருக்க, இவையெல்லாம் சொற்பனம் போல் மிக்கப்ப சித்தப்ப சுற்றிவிட கண்டு.
நம்பி நெஞ்சே மனை இருக்க, சுற்றிவிட கட்டு.
இதனோட விளக்கம் என்ன?
என்னங்க?
நாம இருப்பது பொய், இறப்பது மெய் என்று எண்ணி இருக்கும் நெஞ்சே யாருக்கும் தீங்கினை செய்யாது.
ஆமா, மெய் நெஞ்சே செய்யாத
இந்த பருத்ததன்றி நம்மதென்று நாம் இருக்க, நாய் நரிகள் பேய்களுக்கு தம்மது என்று தான் நம்ம இருக்கிறது பொய்யான வாழ்க்கை.
நாம் இருக்க, தாம் இருக்குமா? ஆமா ஆமா, உண்டுதான்.
ஆனா சாக போறது ஒரு நாளைக்கு நிச்சயம். ஆமா, தூங்கும் போது விடுகின்ற இந்த மூச்சு இது சுழி மாறி போனாலே போச்சு.
மூச்சு போச்சு.
நம்ம இருக்கிற வரைக்கும் தான்.
ஆமா ஆமா ஆமாங்க.
அவங்கவுங்க பேரை சொல்றாங்க, பட்டம் பதவி, எம்எல்ஏ, ஆமா மணிக்காரரு, தலைவர், இப்படிலாம் சொல்றாங்க.
அப்படின்றாங்க. ஆமா ஆமா.
இந்த மூச்சு வரத்தும் போறது நின்று போச்சுன்னு வச்சுக்க, அப்ப என்ன சொல்லுவாங்க?
போனான்.
அந்த வாழ்க்கையில எதுவுமே நமக்கு சேதம் கிடையாது.
சதமில்ல
செத்தாதான் தெரியுமா?
செட்டியார் வாழ்வு.
செட்டியார் மட்டும் தான் சாவுவாரா?
அப்புறம் யாரு?
ஐயோ ஐயோ, வேற யாரும் சாக மாட்டாங்களா? செத்தாதான் தெரியுமா சென்றவனுடைய வாழ்வு.
வாழ்வு என்ன என்ன நல்லவன்னு சொல்ல மாட்டாங்க.
தூக்கின்னு போகும்போது தான் பேசுவாங்க. உயிரா இருக்கும்போது யாரும் நல்லவங்க வேணாம். ஆமா, தூக்கின்னு போகும்போது பேசுவாங்க, பாவம் நல்ல மனுஷன்.
ஆமா, நல்ல மனுஷன் ஊர்ல இருந்தாரு, அந்த கோயில் திருவிழாலாம் எடுத்துக்கு செய்தாரு, எப்படிலாம் வச்சிருந்தாரு இந்த ஊரை, அப்புறம் அவரு கூட்டாரு, அப்புறம் யார் செய்ய போறா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆஹா, கோயிலுக்குலாம் அம்மா. ஆமா, காலம் ஆயிட்டாரு பத்தியா? யாருப்பா? ஆஹா, பெருமையா சொல்லி போவாங்க.
ஆமா, எப்பா இப்ப தாண்டா ஊருக்கே குளிர் விட்டுது, இவன் எப்பயே செத்துருக்கணும்டா, ஊரை பூரா பொறிந்துட்டான்டா அப்படின்வாங்க.
இந்த கெட்டவன் சேர்த்து போட்டும் பாரு. ஆஹா, ஆமா ஆமா, இது போல உனக்கு எதுனா நல்ல பேர் இருக்குதா?
என்னது, என் ஊர்ல நான் ஒரு ஆளு செத்துட்டேன்னா ஊரே அழுவும்.
ஆ ஆ, ஐயோ ஐயோ ஐயோ, என்ன அந்த அளவுக்கு நீ நல்லது செய்து வச்சுக்கிற?
நல்லது செய்திருக்கேங்க, அதை விட புண்ணியம் செய்திருக்கேன், அதை விட புண்ணியம் செய்திருக்கேன், அதை விட புண்ணியம் செய்திருக்கேன்.
தண்ணி டேங்க் கட்டி வச்சுக்கிறியா? பள்ளிக்கூடம் கட்டி வச்சுக்கிறியா? தார் ரோடு போட்டுக்கிறியா? என்னடா இது வம்பாக்குது? என்னடா பண்ணா?
எங்க ஊர்ல இந்த ஓஏபி காசு வாங்குறவங்க 25 பேர் இருக்காங்க.
ஆமா ஆமா. ஓ
ஆம்பளை போய் கடன் கேட்டா ஒரு பையனும் கொடுக்க மாட்டான்.
ஆமா, நிலவரம் தான் தெரியுமாச்சியா?
பின்ன என்ன, அந்த பாட்டி போஸ்ட் பண்ணிட்டு வாங்கி திரும்பணும்னு பின்னால போய் நின்றுட்டு, பெரியமா அந்த 1100 எடுத்துக்க, இப்பயே எடுத்துக்க, கொடுக்கக்குள்ள 1000 கொடுத்துட்றேன் அப்படின்னுவோம்.
ஆஹா, ஆமா. ஆஹா, பெரியமா, ஏன்னா ஒரு மாசத்து வட்டிய இப்பே எடுத்துக்க, சேர்த்து கொடுத்துட்றேன். ஆஹா,
அவங்க என் கையில பணத்தை கொடுக்கல என்ன சொல்லி கொடுப்பாங்க?
ஆமா தம்பி, சொல்ற போற சொல்ற போற, உனக்கு நல்லதான் எல்லாம்.
தம்பி என் மகனுக்கிட்ட சொல்றாத, என் மருமகன்கிட்ட சொல்றாத, என் பேர பிள்ளைகிட்ட சொல்றாத, ஆனா உன்னோட என்னோட இருக்கட்டும் அப்படின்னு கொடுப்பாங்க.
அதேதான். ஆஹா,
இந்த 25 பேர்கிட்டயும் கடன் வாங்கியிருக்கேன்.
சரி.
ஆனா வாங்கணும் கோசரம் ரெண்டாவது அவங்க தெரு பக்கம் போக மாட்டான், கொடுத்த காசு கேட்பாங்கன்னு.
ஆ, ஏன்? அட பேமானி ஓடி போட.
இப்படியாவே 25 பேர்கிட்டயும் கடன் வாங்கியிருக்கேன்.
ஆ, சரி.
செத்து நான் பாடையில போகல, இந்த 25 பேரும் தெருவில் வந்து நின்னுக்குவாங்க.
போகும்போது நின்னுக்குவாங்க, போறான் பாரு.
படுபாவி போறான் பாரு, ஒரு மாசம் காசு திட்டு போறாண்டி, வெத்தலை பாக்கு கூட வாங்கி போடணும்னுவாங்க.
ஐயோ, ஆமா.
அதுக்குதான் அழுவாங்க,
ஓஹோ, யாரும் பார்க்க போனா அவன் பணத்துக்கு யாரும் அழுவல, கொடுத்த பணத்துக்கு அழுகுறாங்க.
பணத்துக்கு தான் அழுகுறாங்க. என்ன
அந்த வாழ்க்கையில எதுவுமே சதம் இல்லை.
சதம் இல்ல
இந்த சபை என்பாக வந்தனே, என்னுடைய முழு விளக்கம் ஓடியா.
சொன்னாதான் தெரியும்.
ஐயா, நான் 1008 அந்த அந்த இரணியனே, அந்த இரணியனே நான் அன்பாய் உடல் கிழித்த பாய. இந்த பாதாள பூமி தன்னை பரசகி நகமாக்கி, ஐயா பரசகி நகமாக்கி, ஐயா பன்றியும் தொண்டியலான பன்றி தொண்டியாளா. எள்ளுக்குள் எண்ணெய் போலவும் கண்ணுக்குள் எமை போலவும் எங்கும் பராபர வஸ்துவாக விளங்கி வரும்படியான ஸ்ரீநமோ நாராயணமூர்த்தி.
இவன் ஆகட்டும்.
ஒரு மனுஷனா பிறந்தா மூணு விதமான புத்தி இருக்குது.
எப்படி புத்தி?
ஒண்ணு கற்பூர புத்தி, ஒண்ணு கரித்துண்டு புத்தி, ஒண்ணு வாழைத்தண்டு.
ஆமா, வாழைத்தண்டு புத்தி எப்படிங்க?
இது எப்படி? இந்த கற்பூரம் இருக்குதே, அப்படியே தீயில காட்டின உடனே பக்குன்னு பிடிச்சிக்கும்.
ஆமா,
இந்த கறி இருக்குதே, கரித்துண்டு, அதை வச்சு ஊதனாதான் பிடிக்கும்.
அது பிடிக்கும்.
ஆமா. இந்த வாழைத்தண்டு இருக்குதே, 3 மாசம் வச்சு ஊதி இருந்தா கூட அது எரியாது.
புகைதான் வரும், அது எரியாது.
அதை போல ஒரு இடத்துல தான் இருந்து ரெண்டு பேரும் வந்தானுவ.
ஆமா.
யாரு? ஆஹா, சவாது மலையிலிருந்து.
ஓஹோ.
ஆமா. இப்போ வந்தான் இந்த உக்காந்துக்கிறானே.
பார்வதி அண்ணா.
இவன் உக்காந்துன்னு ஆட்டக்காரி எப்படி ஆடுறாங்க, எப்படி பாடுறாங்க அப்படின்னு அவன் உத்து கவனிக்கிறான்.
பாடுறாங்க. ஆமா
இருக்க இருக்க படிப்படியா மேல மேல ஏறுறான்.
ஆமா.
இன்னும் ஒருத்தவங்கிறானே, எந்த நேரமும் செல்ல தூக்கப்பத்துல கூட வச்சுன்னு பார்த்துன்னு இருப்பான்.
ஆமா ஆமா
இங்க லைட்டு மாத்திர வந்தா கோட்டை விட்டு இருக்காது.
ஆமா,
அதே போல ஒரு மனுஷனும் ஆஹா ஆமா, இதை உட்காந்து பாக்குறான் பாரு.
இருக்கணும், வாழணும்னா. சரிங்க.
இந்நேரம் அவன் போய் படுக்கணும்னா படுக்க கூடாதா?
ஆமா ஆமா.
ஆஹா, எப்படி பகவான் ஆடுறாரு, நம்ம நாளைக்கு ஒரு காலம் நமக்கு வந்துட்டுனா நம்ம எப்படி ஆடணும் அப்படின்னு அவன் உத்து கவனிச்சுன்னுக்கிறான்.
சரி, வரும். ஆமா.
அவனுக்காகவே நம்ம உள்ள விஷயத்தெல்லாம் சொல்லணுமா இல்லையா?
சரிங்க.
நாராயணமூர்த்தி திருப்பாற்கடல். நான் எங்க இருப்பேன்? எங்க திருப்பாற்கடல், அதான் வைகுந்தம்.
எங்க? ஆஹா.
அந்த வைகுந்தத்துக்கு 7 வாசப்படி இருக்கும்.
சரி.
ஆஹா, பெருசு பெருசா கொப்பரை மாதிரி பெரிய பெரிய வாசப்படியா இருக்கும்.
சரிங்க. 7 வாசப்படி.
ஆமா, யாரு பக்தியா வராங்களோ இந்த கதவு தானாவே திறக்கும்.
திறக்கும்
பாவியா யாரு இருக்காங்களோ நான் பகவானை பார்க்க போறேன், தீர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரா, இந்த கதவு திறக்காது.
அப்படின்னு திறக்காது.
ஆமா, ஒரு நாள் என்ற வேலையில தூர்வாசரிச்சு கிளம்பி வர்றாரு.
சரி.
கிளம்பி வர உடனே அங்கிருந்து எங்க வந்தாரு? சத்தியலோகம் வந்தார். பிரம்மதேவன்கிட்ட வந்த நேரத்துல பிரம்மதேவனும் கலைவாணியும் அவங்க சதியும் பதியுமா இருந்தாங்க.
வந்தார். இருந்தாங்க.
பார்த்த உடனே அவருக்கு கோபம் வந்துருச்சு. என்னடா நம்ம ஒரு ரிஷி வரோம், எது கொண்டு வந்து அழைக்கலையே, நமக்கு மரியாதை செய்யலையே அப்படி சொல்லி, அடே பிரம்மதேவனே, உனக்கு ஒரு சிரம் அறக்கடவுது
வர்றோம், செய்யலையே அஞ்சுல ஒரு சிரம் மறுக்கப்பட்டது.
அப்படின்னு அங்க சாபத்தை கொடுத்துட்டாரு.
சாபம்.
அதை விட்டுட்டு இங்க வந்தாரு, சிவபெருமாங்கிட்ட வந்தாரு. அவங்க சதியும் பதியுமா இருக்கக்கூடிய நேரத்துல அடே சிவபெருமானே, என்னை நீ மரியாதை இருந்த காரணத்தினாலே உனக்கு உருவம் என்பதே கிடையாது.
இருந்தார். ஆ காரணத்தினால் ஆ ஓ போக கடவுது.
எங்கேயும் லிங்கமா தான் போகணும். ஒரே ஒரு இடத்துல தான் உருவம் இருக்குது.
எங்க?
நான் சிதம்பரத்துல காலை தூக்கி நடனம் செய்தாரு, அங்க மட்டும்தான் சிவபெருமான் உருவம் தெரியும்.
ஆ ஆ சரிதான்.
மீதி இடத்துல பூரா லிங்கம் தான்.
லிங்கம் தான்.
பக்கத்துல திருவண்ணாமலை, அதுல போய் பாரு, பெரிய ஸ்தலம், அங்கேயும் அந்த லிங்கம் தான் இருக்குது.
ஆமா ஆமா, லிங்கம் தான்.
ஆமா, என்கிட்ட வந்தாரு.
ஆ ஆ
நான் திருப்பாற்கடல பாம்பு மேல படுத்துன்னு இருக்கிறேன்.
படுத்துக்கிட்டு இருந்த. ஆ ஓ ஆ ஆ நாராயணா, அழைக்கலையே.
அங்கிருந்து தண்ணி மேலே நடந்து வராரு. ஆமா, நடந்து வந்து, டேய் நாராயணா, என்னை எது கொண்டு வந்து நீ அழைக்கிறிய அப்படின்னு எட்டி மார்பில் ஒரு உத விட்டாரு.
ஐயோ.
மார்பில் விட்டாரு இல்ல, நான் மகாலட்சுமி மார்பில் வச்சுக்கிறேனே இல்ல, அந்த மகாலட்சுமி மேல போய் பட்டுடுது.
ஆ ஆ ஓ
பட்ட உடனே ஏன் நான் சிரிச்சுன்னு இருக்கிறேன்.
ஆ சரிதான்.
அடாடா, ஒருத்தனுக்கு அழிவு காலம் வந்தா எப்படிலாம் அடிக்கிறான்னு பத்தியா அப்படி நான் சிரிப்பு வந்துடுச்சு எனக்கு.
ஆமா ஆமா. ஆஹா
நான் சிரிச்சா அவங்க அதை தீர்ந்து போகணும்னு அர்த்தம்.
உண்டு.
ஆமா, மகாலட்சுமி பாக்குறான், என்னங்க இது, ஒரு காட்டுல மோட்டில் தவம் செய்திருக்கிற ரிஷி வந்து எட்டி உதைக்கிறான், நீ சிரிச்சுன்னு இருக்கிறிய, நீ எல்லாம் ஒரு கட்டின புருஷனா, உன்கிட்ட இருந்து நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி தண்ணியில இறங்கிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ உதைக்கிறான், இருக்கிய. ஆ ஐயோ. ஆ ஐயோ.
கடல்ல மறைஞ்சிட்டாங்க.
ஆ ஆ சரி.
என்ன பண்றது, நான் இப்படியே யோசனையில இருக்கிறேன். அந்த நேரத்துல சுக்கலாச்சாரி யாரு?
ஆ ஆ அசுரகுரு.
அசுரகுரு. ஆமா.
ஆ ஆ வியாழ பகவான்.
தேவகுரு யாரு? வியாழ பகவான். ஆமா.
சரி.
அந்த அந்த சுக்கலாச்சாரி என்ன பண்ணாரு?
அவங்க என்னடா நினைப்பாங்க படுத்துட்டு ஏந்திரா.
ஆ
மிருக சஞ்சீவி மந்திரத்தை கத்து வச்சுக்கிறாரு.
சரிதான்.
இவ யாராவது அசுரன்
அவன்லாம் ஒரு ஆட்டம்
ஆ
செத்துட்டா இவர் மந்திரத்தை சொன்ன உடனே
பார்க்குறவன்.
ஆ அந்த அசுரன் ஏந்திரிச்சுக்கிட்டு.
அந்த ஏஞ்சுக்குவாங்க, ஏந்திரிச்சுக்கிட்டு.
ஆ ஆ
தேவரெல்லாம் பார்த்தாங்க, என்னங்க நாங்கள் கஷ்டப்பட்டு அசுரனை தீர்த்து காட்டுறோம், அவர் வந்து மந்திரத்தை சொல்லி எழுப்பிடுறாரு.
ஆ எழுப்பிடுறாரு. ஆ கிடையாதா?
ஆமா, இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க.
ஆ ஆ நேரம், தம்பிக்கு பொண்ணு பாக்குறது நேரம்.
நான் தான் பார்த்தேன், ஆஹா, இது நல்ல நேரம், கம்புக்கும் களை வெட்டின மாதிரி இருக்கும். ஆஹா, திருப்பாற்கடலை நம்ம கடைஞ்சோம்னா லட்சுமியை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணேன், திருப்பாற்கடலை கடையணுன்ட்டேன்.
ஆ ஆ அப்படின்னு. ஆ சரிங்க.
அப்ப அமிர்தம் கடையிறோம்.
ஆ ஆ மத்தாகமம், கைராகமம்.
திருப்பாற்கடலை ஒரு பாண்டமாகவும், மகமேரிகிரிய மத்தாகவும், ஆதிசேடனை கயிறாகவும், இமையவரெல்லாம் ஒரு புறமும் அசுராதி எல்லாம் மறுபுறமும் அமிர்தம் கடையிறோம்.
ஆ மறுபுறம். சரிங்க.
அப்படி அமிர்தம் கடையக்கூடிய நேரத்திலே அமிர்தம் வெளியே வரல, விஷம் வெளியே வந்துடுது.
ஆ அப்புறம் ஐயோ.
எங்கிருந்து விஷம் வந்தது?
ஆ இழுத்தீங்களா?
இந்த பாம்பை போட்டு கவுரா இழுக்கலையா, அந்த பாம்புக்கு வலி தாங்காத விஷத்தை கக்கிடுது.
ஆ கக்கியது.
ஆமா, இந்த விஷம் பூமியில பட்டா இந்த ஜனங்கள்லாம் அழிஞ்சிடுவாங்க அப்படி என்று சொல்லி நாங்க மும்மூர்த்தி தேவர்களும் அங்க இருக்கிறோமே இல்லையா, ஆளுக்கு ஒரு கையில வாங்கிக்கணும், பங்கா வாங்கிக்கணும்.
ஆ ஆ அழித்து விடுவான். ஆ ஆ ஆ ஐயா பங்கிட்டு இருக்கீங்க. ஆ ஆ ஆ சரிதான்.
வாங்கின உடனே என் பங்கு விஷத்தை நான் என்ன பண்ணேன், நல்லா குழச்சி மேலே பூரா பூசிக்கணும்.
நீ விவரமான ஆளாச்சா.
அடுத்த பங்கு விஷத்தை சிவபெருமான் ஒரு ரெண்டாம் கட்டம் சுட்டதை கொடுத்தா சொன்னதை வந்துருவாரு.
ஆ ஆ ஆமா ஆமா.
அவர் உள்ளுக்கு சாப்பிட்றாரு.
சாப்பிட்டாரு.
ஆமா, ஊட்டியை பிடிச்சிட்டாங்க அந்த அம்மா வந்து, வீட்டுக்காரம்மா கண்டமா நின்று போச்சு.
ஆ ஆ ஆ நின்று போச்சு.
ஆண்களுக்கெல்லாம் கண்டம் இருக்குது, சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய கண்டம் தான்.
ஆ கண்டம்.
மூன்றாவது பங்கு வேஷத்தை பிரம்மதேவன் பார்த்தான்.
ஆ ஆ
ஏற்கனவே ஜனங்களுக்கு பூனை கண்டு மாதிரி இருந்துச்சு.
ஓஹோ வச்சார்.
அப்ப ரெண்டு சொட்டு கரும்பு மொழி வச்சான். அதான் மூணு சரியா போச்சு.
ஆ சரிதான்.
அப்ப நாங்க என்ன பண்ணோம், அதுல யார் யார் இருந்தது?
ஆ ஆ விருட்சம், ஆ ஆ சரி, பரமநிதி, ஆ ஆ ஆ ஆ ஆ சரிதான், பிறந்தது,
காமதேனு, கற்பகவிருட்சம், ஐராவதம், வெள்ளையானை, தங்கநிதி, பதுமநிதி, பூச்சக்கர குடை, ரதி, தாரை, இந்திராணி, மண்டோதரி இப்படி என்று சொல்லும்படியான 27 வஸ்துக்கள் பிறந்தன. ஆமா, நாங்க தேவராவே பங்கெடுக்கணும், அசுரனுக்கு கொடுக்கல.
பங்கிட்டு சரிதான், ஆ பகை, ஆ ஆ ஓ ஆ சரி, ஆ ஆ சரி.
அதனால வேண்டி தேவருக்கும் அசுரருக்கும் பகை வந்தது. இன்றைய தினத்திலே லட்சுமி ரெண்டாவது நாங்க கலைஞ்சிருக்கேன் இல்ல, லட்சுமி பார்க்கணும். பூமாதேவி எனக்கு ஒரு மனைவி, லட்சுமியும் பூமாதேவியும் இருக்காங்க. அவங்கள ரெண்டு பேரையும் பகவான் அழைத்தார் என்று சீக்கிரம் கொண்டு வா. முதல்ல லட்சுமியை கூப்பிடு.
இப்படியாக பகவானாகப்பட்டவர் மனைவியா இருக்கக்கூடிய லட்சுமியை அழைக்க லட்சுமி தரிசனம்.
ஆஹா.